رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. السلام عليكم ورحمة الله وبركاته. Welcome to Key to Jannah. Tasnim. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நபி தோழரிடம் இஸ்லாத்தில் இணைந்த பின் நீர் செய்த சிறந்த அமல் பற்றி கூறும் என்று கேட்டார்கள். அந்த நபி தோழர் யார்? இதுக்கான ஆன்சர் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அவர்கள் செய்த சிறந்த அமல், எப்போது உழு செய்தாலும் அவர் நாடியதை தொழாமல் இருந்ததில்லை. அகில உலகத்தையும் படைத்த இறைவன் ஒருவனே, அவன்தான் அல்லாஹ். நமக்கு மேலே அவன் இருக்கின்றான், நம்மை கண்காணித்து கொண்டு இருக்கின்றான் என நூறு சதவீதம் நாம் நம்பும் விஷயம் இது. அல்லாஹ் இருக்கிறான் என தெரியும், ஆனால் அவனை நாம் பார்த்தது இல்லை. இதுவரை யாரும் பார்த்ததில்லை. நாளை மறுமையில் அவனை காண்போம். அதை போல அவனது குரலை நாம் கேட்டதில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எல்லாம் அல்லாஹ்விடம் உரையாடியவர்கள். அவனது குரலை நாம் கேட்காவிட்டாலும் அவன் நம்மை நோக்கி சொன்ன விஷயங்கள் என்றும் அழியாமல் முத்திரை பதிக்கப்பட்டுள்ளன. அதுதான் குர்ஆன். அதில் உள்ள ஒவ்வொரு வார்த்தையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மிடம் உரையாடும் வார்த்தைகள். இதில் எந்த பக்கத்தை எடுத்து ஓதினாலும் நமக்கு நன்மை உண்டு. முழு குர்ஆனுமே நன்மைதான். அதில் சில சூறாக்கள் கொஞ்சம் அதிகமாக சிறப்பிக்கப்பட்டுள்ளன. மிக எளிதில் குறைந்த நேரத்தில் ஓதுற மாதிரி ஒரு ஐந்து சூறாக்களை இன்னைக்கு நான் சொல்ல போறேன். ஐந்து சூறாக்களும் மிக பலம் வாய்ந்த சூறாக்கள், எல்லாருக்கும் தெரிந்த சூறாக்கள் தான். சரியான நேரத்தில் அதை ஓதி கேட்கும் போது தீர்க்க முடியாத பல பிரச்சனைகள் எளிதில் தீரும். யாரையும் நம்பி இருக்க தேவையில்லை. யாரிடமும் கையேந்தும் சூழ்நிலையும் ஏற்படாது. உங்களது ஒவ்வொரு காரியத்திலும் அல்லாஹ்வின் நேரடி உதவி கிடைக்கும். அதில் முதல் சூரா உம்முல் குர்ஆன், அதாவது குர்ஆனின் தாய் எனப்படும் சூரா ஃபாத்திஹா. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று தொடங்கும் முதல் சூரா. ஒவ்வொரு தொழுகையிலும் எல்லா ரக்காத்திலும் ஓதப்படும் சூரா இது. மற்ற சூறாக்களுக்கு இல்லாத ஒரு சிறப்பு இதற்கு உண்டு. அல்லாஹ்விற்கும் ஒரு அடியானுக்கும் நடக்கும் உரையாடல் இது. இதில் உள்ள ஒரு வசனத்தை ஓதி கேட்டாலும் அதற்கு அல்லாஹ் உடனடியாக பதிலளிப்பான். பொதுவா எந்த தேவையாக வேண்டி இருந்தாலும் இந்த சூறாவை ஓதி துவா செய்து பாருங்க, அதற்கு அல்லாஹ் உடனடியாக பதிலளிப்பான். திரும்ப திரும்ப ஓதப்படும் ஏழு வசனங்கள் என அல்லாஹ் இந்த சூறாவை குர்ஆனில் சிறப்பித்து கூறுகிறான். நோய் நிவாரணியாகவும் இந்த சூறா உள்ளது. எந்த நபிக்கும் தராத ஒரு வசனங்களை இதுவரை பூமிக்கு வராத ஒரு மலக்கின் மூலம் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மூலம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு இந்த பொக்கிஷமான வசனங்களை அருளியுள்ளான்.
தொழுகையில் மட்டும் ஓதாமல் நம்முடைய எல்லா தேவைகளுக்கும் இந்த சூறாவை ஓதலாம். அடுத்து இரண்டாவது சூரா என்னன்னா சூரா பக்ராவில் உள்ள ஒரு ஆயத்து, ஆயத்துல் குர்ஷி. இதை ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பிறகு ஓதினால் சொர்க்கம் நிச்சயம். இரவு தூங்கும் முன் ஓதினால் நமக்காக ஒரு மலக்கை அல்லாஹ் நிர்ணயிக்கின்றான். நாம் விழிக்கும் வரை அந்த மலக்கு நம்மை பாதுகாத்து நம் கூடவே இருக்கும். நமக்காக ஒரு மலக்கு நம் கூட இருக்கு என்றால் இது எவ்வளவு பெரிய விஷயம். அதை சாதாரணமாக இந்த ஆயத்தை, அதாவது ஆயத்துல் குர்ஷியை ஓதி பெற்றுக்கொள்ளலாம். மறுமைக்கான சேமிப்பாக இந்த ஆயத்தை ஓதி பயன்பெறலாம். இதுவும் எல்லாருக்கும் தெரிந்த ஒரு சூறாவாக இருப்பதால் இதை நான் ஓதாமல் ஸ்கிரீன்ல மட்டும் கொடுத்திருக்கேன். அடுத்து மூணு நான்கு ஐந்து சூறாக்கள், குர்ஆனின் கடைசி சூறாக்கள், குல் சூறாக்கள். குல் ஹுவல்லாஹு அஹத், குல் அஊசு பிரப்பில் ஃபலக், குல் அஊசு பிரப்பின் நாஸ் என தொடங்கும் இந்த மூன்று சூறாக்கள். இதை காலை மற்றும் மாலை மூன்று முறை ஓதினால் எல்லா தீங்கிலிருந்தும் பாதுகாப்பு பெறலாம். நம்முடைய முன்னேற்றத்திற்கு தடையாக நம்மை வாழ விடாமல் செய்யும் விஷயங்களில் மிக முக்கியமானது கந்திருஷ்டி, மற்றவர்களின் பொறாமை பார்வை மற்றும் சூனியம். இவை அனைத்திலிருந்தும் மிக சாதாரணமாக நம்மை காக்கும் சூறாக்கள் இவை. இவைகளை தொடர்ந்து ஓதி வரும்போது நிச்சயம் வாழ்க்கையில் முன்னேற்றம் கிடைக்கும். பல வெற்றிகள் வாய்ப்புகள் நம்மை தேடி வரும். அதில் குல் ஹுவல்லாஹு அஹத் சூரா, அதாவது சூரா இஹ்லாஸ், குர்ஆனின் மூன்றில் ஒரு பகுதி. இதை மூன்று முறை ஓதினால் முழு குர்ஆன் ஓதிய நன்மையும் கிடைக்கும். விரும்பி ஓதினால் அல்லாஹ்வின் நேசம் கிடைக்கும். ஏதாவது தேவை நிறைவேற வேண்டி இருந்தால் இந்த சூறாவை மூன்று முறை ஓதி துவா செய்தால் அந்த தேவை எளிதில் நிறைவேறும். இன்னைக்கு நான் சொல்லியிருக்கிற இந்த ஐந்து சூறாக்களுமே சிறப்பு வாய்ந்த சூறாக்கள். தினமும் ஓதி வரும்போது உங்களது பல பிரச்சனைகள், குழப்பங்கள் தீர இவை முக்கிய காரணமாக இருக்கும். இவைகளை மட்டும் ஓதி குர்ஆனை ஓதாமல் விட்டுவிடாதீர்கள். அவை அல்லாஹ்வின் கலம், நம்மை நோக்கி அல்லாஹ் பேசக்கூடிய வார்த்தைகள். குர்ஆனை தினமும் ஓதி அவனின் நெருக்கத்தை பெற முயற்சி செய்வோம். அதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம். அல்லாஹ் அனுமதித்தவற்றுள் அவனுக்கு மிகவும் வெறுப்பானது என குறிப்பிடப்பட்ட விடயம் எது? இதுதான் இன்னைக்கான கொஷின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்க, நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுற வரைக்கும். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.